ஆத்தே, வெரசா போகாதீங்க மதனி, விழுந்துடாதீங்க. இம்புட்டு ஒசரம் போயா அந்த முடவாட்டு கிழங்கு எடுக்கிறீங்க? ஆமாங்க அண்ணி, இதோ இதுதான் இந்த மூவாயிரத்தி ஐநூறு அடி மலை. என்னது மூவாயிரத்தி ஐநூறு அடியா? ஆமாங்க, இந்த மூவாயிரத்தி ஐநூறு அடிகளுக்கு மேலே உள்ள மலைப்பகுதிகளில் பழமையான பாறைகளுக்கு நடுவிலே தோன்ற இந்த வெடிப்புகள்ல இருந்து உருவாகிறது தான் இந்த முடவ நாட்டுக்கால் கிழங்கு செடி. ஸோ இந்த கிழங்கை எடுக்கிறதுக்காக தான் நம்ம கயிறு போட்டு இப்படி உயிரை பணைய வச்சு மேலே ஏறி இந்த கிழங்கை நோண்டி எடுக்கிறோம்.
கையில் வச்சா கீழே போயிட்டே இருக்கும்.
இந்த கிழங்கு தான் இன்னைக்கு நம்மளுக்கு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கு மருந்தாக பயன்படுது.
கையில்
இடுப்பு வலி, கை கால் வலி, முட்டி வலி, மூட்டு வலி, இது போல நம்ம எலும்புக்கு நடுவுல உள்ள மஜ்ஜை அப்படிங்கிற இந்த மசிலை வந்து இணைக்கக்கூடிய, எலும்பை இணைக்கக்கூடிய ஒரு கிழங்காவும் இந்த கிழங்கு வந்து உதவுது.
இந்த சைடு போட வேணாம், போட ஆ அங்கே போடாத, கண்டையில போட, மூணு கண்டையில போட போட.
ஸோ இந்த கிழங்குக்கு வேர்கள் கிடையாது அப்படின்னா ஆச்சரியமான ஒரு விஷயங்க, நம்பவே முடியாது.
ஆ
பட் நம்பித்தான் ஆகணும், இதுதான் உண்மை. இந்த கிழங்கு வேணுங்கிறவங்க ஆர்டர் போடுறதுக்கு மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு இன்னைக்கு காலையில கிழங்கு எடுத்து இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்பேட்ச் கொடுக்குறேங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த இந்த சைடு நிற்க, இந்த சைடு எடுத்து இந்த சைடு எடுத்து அந்த செடி வரும்.
அற்புதமான ஒரு இயற்கை அளித்த வரப்பிரசாதங்க.